அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி, செம்பலன் அளித்தார் என்று சின்னம் பிடி, சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. சிற்சபையை கண்டோம் என்று சின்னம் பிடி, சித்திகள் செய்கின்றோம் என்று சின்னம் பிடி, பொற்சபை புகுந்தோம் என்று சின்னம் பிடி, உந்தி மகிழ்கின்றோம் என்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. ஞான சித்திபுரம் என்று சின்னம் பிடி, நாடகம் செய்யிடம் என்று சின்னம் பிடி, ஆன சித்தி செய்வோம் என்று சின்னம் பிடி, அருஜோதி பெற்றோம் என்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. கொடி கட்டி கொண்டோம் என்று சின்னம் பிடி, கூத்தாடுகின்றோம் என்று சின்னம் பிடி, அடிமுடியை கண்டோம் என்று சின்னம் பிடி, அருளமுதம் உண்டோம் என்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி.
அப்பர்
வருகின்றார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்வதற்கென்று சின்னம் பிடி, செப்பநிலை பெற்றதென்று சின்னம் பிடி, சித்திபுரம் இடம் என்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. தானே நானே என்று சின்னம் பிடி, சத்தியம் சத்தியம் என்று சின்னம் பிடி, ஊனே புகுந்ததென்று சின்னம் பிடி, ஒளிவண்ணமானதென்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. வேகாத காலுணர்ந்து சின்னம் பிடி, வேகாத நடு தெரிந்து சின்னம் பிடி. சாகா கலையறிந்து சின்னம் பிடி. சாகாத கல்வி கற்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. மீதான நிலையேறி சின்னம் பிடி. வெட்ட வெளி நடு நின்று சின்னம் பிடி. வேதாகமம் கடந்து சின்னம் பிடி. வேதாந்த சித்தாந்த சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. பன்மார்க்கமும் கடந்து சின்னம் பிடி. பன்னிரண்டின் மீது நின்று சின்னம் பிடி. சன்மார்க்க மார்க்கம் என்று சின்னம் பிடி. சத்தியம் செய்கின்றோம் என்று சின்னம் பிடி.
சின்னம் பிடி,
சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி. சித்தாடுகின்றார் என்று சின்னம் பிடி. செத்தார் எழுவார் என்று சின்னம் பிடி. இத்தாரணியில் என்று சின்னம் பிடி. இதுவே தருணம் என்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, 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 சின்னம் பிடி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.